ஹாய், நான் இப்போ என்ன க்ரீம் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன்னு சொல்லிட்டு மெயினாக வந்துட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. சன்பிளாக் என்ன யூஸ் பண்ணுற இது நல்லம்டும் கேட்டிருந்தாங்க. நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது வந்துட்டு இப்போக்கி சன்பிளாக் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த லேடி டயானாவோட சன்பிளாக் தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அடுத்தது வந்துட்டு இந்த மாய்ஸ்சரைசர், ஸ்னெயில் மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். டாப் ஃபேஸ்டு. இதுவும் வந்துட்டு நல்லா இருக்குது. ஆயில் ஸ்கின், கம்பினேஷன் ஸ்கின் ஆக்களுக்கு கூட இந்த மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணனாலும் பிம்பிள்ஸ் எதுவும் இல்லாமல் ஃபேஸும் வந்துட்டு நல்லா கிளியராக இருக்குது. ஏண்ட வந்து கம்பினேஷன் ஸ்கின், அதால் வந்துட்டு பயம் இல்லாமல் நான் யூஸ் பண்ணி நல்லா இருக்குது. ஃபேஸுக்கு நல்லா மாய்ஸ்சராக இருக்குது. அதே மாதிரி குயிக்காக அப்சர்வ் ஆகுது. அதே மாதிரி வந்துட்டு நல்லா கிளியர் ஃபேஸ் கிடைக்கிறதுக்கும் ரொம்பவும் வந்து ஹெல்ப் பண்ணிச்சு இந்த மாய்ஸ்சரைசர். அதே மாதிரி வந்துட்டு இந்த பிம்பிள்ஸ் மார்க்ஸ் இல்லாமல் போகிறதுக்கு இந்த ஸ்கின் ஷைன் க்ரீம் இதுதான் வந்துட்டு நான் இப்போக்கி மெயினாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. மற்றது வந்துட்டு ஃபேஸ் வாஷ், அதே மாதிரி வந்து ஸ்க்ரப், அதே மாதிரி நைட்டுக்கு வந்து இது யூஸ் பண்ணுறதால வேறு எந்த நைட் க்ரீமும் எனக்கு வந்து அப்ளை பண்ண இயலாது. மற்றது வந்துட்டு டேக்கு வந்துட்டு வி வியானாட டே க்ரீம் தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். டே க்ரீமாக. அதே மாதிரி சன்பிளாக்கும் வந்து கட்டாயம் நான் வந்து யூஸ் பண்ணுறது. இதுதான் வந்துட்டு நான் மெயினாக இப்போக்கி வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ப்ராடக்ட்கள். இன்னும் வந்துட்டு வேறு ப்ராடக்ட்கள் வாங்கி யூஸ் பண்ண போகல கட்டாயமாக நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன், சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.